பழனி பாபா வம்பு கொடுக்குறான் இவனுடைய அயோக்கியத்தனத்துக்கு. பழனி பாபா இப்படி சொல்லிட்டானா, இப்படி சொல்லிட்டானா, இது சாதி மதம்னு பாத்தீங்கன்னு வைங்களேன், உங்களை துன்புறுத்தி விடுவார்கள், உங்களை நசுக்கி விடுவார்கள், சாதி மதம் எல்லாம் முக்கியம் கிடையாது என்று பழனி பாபா தன்னுடைய வாழ்நாள் ஒரு தடவை பேசினாரா? அவருக்கு எனக்கு ஆயிரம் கருத்து வேறுபாடு உண்டு. ஆனா அவர் ஒரு காலத்துல எதை செய்யல, இவன் சொன்னது மாதிரி சொன்னதே கிடையாது. அப்ப மதத்துல இருப்பது வந்து எப்படி ஒரு நாட்டுடைய முன்னேற்றத்தை பாதிக்கும்? ஒரு மதத்துல இருந்து நல்லவனா இருக்க முடியாதா? ஒரு மொழி பேசுறான்னு நீ போராளியா இருந்துருவீங்க. ஒரு மதத்துல இருந்து கொண்டு போராளியா இருக்க முடியாதா? நீ ஒரு மொழியை பேசிக்கொண்டு உனக்கு போராட முடியும் என்றால் ஒரு மதத்துல இருந்து கொண்டு நான் போராடுவேன். இது என்ன போராடுறதுக்கு அதுக்கு நட சம்பந்தம் இருக்கு? வரலாற்றை செஞ்சு காட்டியிருக்கிறோமே. என்ன சொல்லுவோம், அமெரிக்காக்காரன் ஈராக் ஆக்கிரமிக்கும் பொழுது அந்த மத முஸ்லிம் மதத்தில் உள்ளவன் தான் அமெரிக்கா எடுத்து போராடினா. அந்த மதம் வந்து அமெரிக்காவுடைய அடிமைத்தனத்தை ஏத்துக்கிறது அவனை தூண்டலையே. ஆப்கானிஸ்தான் இப்ப அமெரிக்கா ஆக்கிரமித்திருக்கும் போது விரட்டி அடிச்சது யாரு? அங்க உள்ள மக்கள். அந்த மதம் தானே உங்களை விரட்டி அடிக்க வச்சிருக்குது. தங்களுடைய நாடு என்று பாதுகாக்கணும்னு வந்தா மதம் மொழியெல்லாம் கடந்து எல்லாரும் இறங்குவான். இது இந்த சாதாரண விஷயத்தை மாற்றமாக என்ன செய்யறான்னு கேட்டா, மதம் தான் எல்லாத்துக்கும் அடிப்படைன்னு ஒரு வெறுப்பை விதைத்து விட்டு அப்ப என்ன செய்ய முஸ்லீம் நினைப்பான், ஓ நம்ம நாடு முன்னேறணுமா இருந்தா மதத்தை விடணும் போல இருக்கு, மத்தவங்களுக்கு லாஸ் கிடையாது. இந்துக்களுக்கு ஏன்னு கேட்டா இவன் கூப்பிடுறது வந்து அதே விஷயத்தை தான் வேற பேர்ல செய்ய சொல்றான். அதே சிவனத்தை வழிபட போறாங்க, அதே முருகனத்தை வழிபட போறாங்க. மத்த மதத்துக்காரங்களுக்கு பிரச்சனை பஞ்சாயத்து கிடையாது. இப்ப முஸ்லீமும் கிறிஸ்தவன் என்ன செய்யறான், நீ அதை விட்டுட்டு வா வா வந்து எங்க வர்றது, எதுவும் இல்லைன்னு வாணி கூப்பிட மாட்டேங்கிறான். இதுக்கு வாங்குறான். மதம் வேணாம், எது வேணும்னா உண்டாக்குன மதம் வேணும் அப்படிங்கிற சொல்றத பாக்குறோம். அப்ப வந்து இன்ன இந்த இது சம்பந்தமாக பழனி பாபா சொன்னாருங்கிறாங்கல்ல, பழனி பாபா இவன் என்ன வேணா சொல்லிருக்கான்னு பாருங்க. இவன் சொன்ன மாதிரி ஒரு தடவையா சொன்னாரா, என்ன சொன்னான்னு பாருங்க, ஒண்ணு ஒண்ணா பாருங்க.
அதனால நம்ம கலாச்சாரம் அல்லாத எதையுமே அனாச்சாரமாக கருதுங்கள். புரியுதா உங்களுக்கு? அதனால சின்ன மாற்றத்தை கூட நம்ம அனுமதிக்கிறது இல்ல. புரியுதா? சின்ன மாற்றம் எங்க போய் முடிஞ்சிச்சு? சிலையை வாங்கிட்டு வந்து உள்ள வெளியே வந்துருச்சு. கடைசியில என்ன ஆயிடுச்சு? காவடி தூக்குற நிலைமைக்கு ஆயிடுச்சு. வெளியே வந்துருச்சு. கடைசியில என்ன ஆயிடுச்சு? காவடி தூக்குற நிலைமைக்கு ஆயிடுச்சு. வெளியே வந்துருச்சு. கடைசியில என்ன ஆயிடுச்சு? காவடி தூக்குற நிலைமைக்கு ஆயிடுச்சு. What is Islam? Every small word can come and say.
என்ன உனக்கு காவடி ஒரு நாள் வர்றேன் அவ்வளவு தெளிவா சொல்றாரு. அது மாதிரி சொல்றாரு. இவனுக்கு இவனுக்கு தான் பதில் சொல்றாரு.
காரணம் அதை நான் வேண்டாம்னு சொல்லல. அந்த விசுவாசத்தை நான் காட்டும் போது என்னைய தீவிரவாதிங்கிறா, என்னைய பாகிஸ்தானி உளவாளிங்கிறா. நான் சத்தியமா எங்க முஸ்லிம்களுக்கு தான் வேற ஜாதி பேச மாட்டேன். நேரம் கிடைச்சா எனக்கு நான் எப்ப என் மதத்துல நான் தீவிரவாதி, நான் மதவாதி, சத்தியமாக மதவாதி, சத்தியமாக மதவாதி, அல்லாஹ் மீது ஆணையாக நான் மதவாதி, என் தாய் மீது ஆணையாக நான் மதவாதி, நான் மதத்தில் தீவிரவாதி. ஆனால் நான் தீவிரவாதியாக இருப்பதால் இன்னொரு சகோதரனுக்கு கெடுதி என்றால் இந்த மதத்தை நான் தூக்கி வீசி விடுவேன். மக்களுக்காக எப்படி அம்பேத்கர் நூற்றி ஐம்பது தொகுதிகளை ரிசர்வ் தொகுதியாக அறிவித்தாரோ அதுபோல இருபத்தி ஆறு கோடி பேர் கொண்ட இஸ்லாமிய மக்களுக்கு இந்த இஸ்லாமிய தலைவர்கள் ஏதாவது செய்து வைத்திருந்தால் இந்த நாயை போல பேயை போல நாங்கள் இங்கு
சிறுபான்மைங்கிற முறையில உள்ள வேலையை செய்யணும், அவங்க ரிசர்வ் தொகுதி உண்டாயிட்டு போய் நீங்க என்ன பண்ணீங்க அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு அது மாதிரி அவர் என்ன செய்யறாருன்னு கேட்டா, அவர் வந்து வாழ்ந்த பொழுதெல்லாம் இஸ்லாத்தை விட்டு தான் பேசல. அவருக்கும் கருத்து கொள்கையில நிறைய நமக்கு மாறுபாடு இருக்கிறது. அதுக்காண்டி இஸ்லாத்தை விட்டா தான் உனக்கு தீர்வு, இதை முட்டுக்கட்ட அப்படின்னு பேசினால் முஸ்லிம்கள் அவரை ஏத்துக்கிட்டு இருந்திருக்க மாட்டாங்க. அந்த காலத்துல அவர் பின்னாடி போனதை இவர் இஸ்லாத்தை பேசுகிறார் என்பதற்கு தான் பழனி பாபா பின்னாடி போனாங்க. அவர் பேரை சொல்லியே அவங்க நம்ம கையை எடுத்து கண்ணை குத்துருக்கிற செய்யறாங்க. என்ன செய்யறான்? பழனி பாபா மதத்தை அப்படி சொல்லிட்டாரு, அதனால மதத்தெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு பழனி பாபா மக்கள் என்கிட்ட வாங்கங்கிறான். இந்த பழனி பாபா விரும்புற மக்கள் விளங்காத ஆட்கள் என்ன செய்வாங்க? ஓ, பாபாவை சொல்லிட்டாரா, அப்ப நம்மளும் இஸ்லாத்தை விட்டுட்டு என்ன செய்வோம், அந்த இதுல போய் மாலியத்துல போய் சேர்ந்துக்கிடுவோம், தமிழ மதத்துல சேர்ந்துக்கிடுவோங்கிறது நினைக்க பாக்குறான். எவ்வளவு பெரிய வஞ்சகனா இருக்கான்னு விளங்குறாங்க.